ஆனா ஓபிஎஸ் வந்து திமுக டிக்கெட் பண்ணி காதுக்கு வருது, உண்மையா பொய்யா வதந்தியான்னு தெரியல.
பொய்யாங்கிறது தெரியல.
காங்கிரஸ் கான்பிடண்டா தாவாக்கோடு இணையும் இல்லை, இணைந்து விட்டது.
ம். விட்டதுங்கிறது தான்.
திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தின்னு விஜய் சொன்னதை ரிப்பீட் பண்ணி ஒருத்தர் சொல்லுவாங்களா?
மீண்டும் திமுகவின் ஆட்சி தான் சொல்லியிருக்காரு திருமாவளவன்.
இதையும் சொல்லிருக்காரு. இப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் உங்க கூட என் கூட விசுவாசமா ஒருத்தர் இருந்துட்டு ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சு விட்டு போயிட்டு எனக்கு அங்க நல்ல பதவி கொடுத்துருக்காருன்னு சொல்லி உள்ள விட்டு பேசுவீங்களோ?
கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஸ்பெஷல் இன்டர்வியூவில் சிறப்பு அழைப்பாளராக வந்துட்டு அனைத்து இந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழகத்தினுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய Bishop Godfrey Noble அவர்கள் இணைந்துள்ளார். சமகால அரசியல் நிகழ்வு குறித்த பல்வேறு கேள்விகளை முன்வைக்கின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
ஃபாதர், இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசியலை வந்து தவிர்க்க முடியாத சக்தி தான் விஜய் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா போயிட்டு இருக்குது. நிறைய பேர் இணைவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நிறைய பேருடைய இணைப்புங்கிறது அந்த விஷயத்தில் சாத்தியப்படாமையே போயிட்டு இருந்தது. செங்கோட்டையனும் ஃபெலிக்ஸ் போன்ற ஒரு சிலர் தான் அந்த கட்சியில் இருந்தாங்க. நாஞ்சில் சம்பத்தெல்லாம் போனாங்க. நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்கிறாங்க, அது பொங்கலுக்குள்ளே நடக்கும்னு சொல்கிறாங்க. எந்த வகையில் போகுதுங்கிறதும் தெரியல. நீங்கள் ஒரு சமீப காலமாக வந்துட்டு விஜய் குறித்து ஒரு ஆதரவான நிலைப்பாடை எடுத்து நீங்கள் நிறைய இடங்கள்ல வந்துட்டு தொலைக்காட்சிகளையும் டிவிலையும் தொடர்ந்து நீங்கள் பேசி வந்துட்டு இருக்கிறீங்க. என்னதான் நடக்கிறது? விஜய் எல்லாரையும் எடுத்துக்கிற போறாரா? எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான முயற்சிக்குள் விஜய் இருக்கிறாராங்கிறது தெரியல. ஜனநாயகன் படத்திற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு, ரிலீஸ் வேலைகள். எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மலேசியாவுக்கு போயிருக்கும்போது அவர் அங்கிருந்தே இதுக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் ஒரே வரியில சொல்லிட்டார்.
ம் ம்
தனியா அணியான்னு சொன்னா நான் அணிதான்ட்டார்.
ம் அணிதான்ட்டார் அவர் தான்.
உங்க கேள்விக்கு பதில் அங்கே வந்துட்டுல, கன்ஃபார்மா அணிதான்.
அணிதான்
தனி யாருன்னா திமுக.
திமுக
திமுக தனித்து விடப்படும் நிச்சயமா, நடக்கலன்னு பாருங்க.
விடப்படுங்கிறதான். ம்
திமுக தனித்து விடப்படும்.
விடப்படும்.
காங்கிரஸ் எல்லாமே முடிந்து விட்டது.
ம்
இனிதான் பேச்சுவார்த்தை பண்ணணும்லாம் கிடையாது.
ம் ம்
அதுக்கு வெளியரங்கமா பிரவீன் சக்கரவர்த்தி டைரக்டா பேசி எல்லாம் ஒரே கான்ட்ரவர்ஷியலா அவர் தமிழ்நாட்டு தலைவர்லாம் பேசிட்டு இருக்கிறாரு.
பண்ணிட்டு இருக்காரு
தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவர் அவர் என்ன சொல்றாரு, நாங்க சொல்லல, அனுமதி இல்லாம போறாருக்காரு. இவர்கிட்ட அனுமதி கேட்க அவர் யாரு? இவர் யாரு? இவர் ஒரு மாநிலத்துக்கு தலைவர்.
தலைவர்
இவருக்கு பாஸ் யாரு? ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி தான்
ராகுல் காந்திக்கு பிரவீன் சக்கரவர்த்தி யாரு? க்ளோஸ்.
க்ளோஸாக இருக்கிறாரு. ஒரு அமைப்பில் ஒரு 2 இடத்துல சேர்மனாக இருக்கார் கட்சியில்.
ஆமா, அதாவது நரம்பு சதையுமா இருக்காங்க.
ஆமாம்,
அவரு இவர்கிட்ட கேட்டு வருவாரா, இவர்கிட்ட தமிழ்நாட்டு தலைவர்கிட்ட கேட்டு வருவாரா?
இந்த பிரச்சனை நடந்துருக்கிறப்ப காங்கிரஸ் தலைமையிலேருந்து எந்த பதிலுமே இல்லை இது வரைக்கும்.
அது எப்படிங்க? எங்க தலைமை யாரு? ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி தான்.
இவர் யாரு? இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு இன்னொருத்துக்கு மாத்தி போட்டு போயிட்டே இருப்பாங்க.
யாருனாலும் மாநிலத்தில் வர முடியும்.
அதாவது இது வந்து தலைமை முடிவு எடுக்கக்கூடிய இடம்.
ம்
இங்க மாநில தலைவருக்கும் இதுக்கும் ஒண்ணுமே கிடையாது.
ஒன்றுமே கிடையாது கண்டிப்பாக.
ஆமா, நில்லுன்னா நிக்கணும், உட்காரணும் உட்காரணும், இது வையினா வைக்கணும், எடுபுடிதான்.
ம் ம் ம்
இது ஒரு கௌரவத்துக்கு ஒரு பதவி, அவ்வளவுதான்.
ம்
மெயின் கீ ஃபுல்லாவே ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி தான். இப்போ வந்து பிரியங்கா காந்தி தான் சவுத்துக்கு இன்சார்ஜாக போட்டிருக்காங்க, ராகுல நார்த்துக்கு போட்டிருக்காங்க.
பிரியங்கா காந்தி தான் போட்டிருக்காங்க.
சரியா? சோனியா இப்போ யார் நம்ம இந்திரா காந்தியுடைய அச்சி அடையாளம் தான் பிரியங்கா காந்தி.
பிரியங்கா காந்தி தான் இருக்கிறாங்க.
அப்போ இந்த மாடல் இந்த இது வந்து மக்கள் விரும்பாங்கன்னு சொல்லி தான் இப்படி மாற்றிருக்காங்க. அப்போ நிச்சயமா நான் சொன்னேன் கேளுங்க, காங்கிரஸ் கான்பிடண்டா தாவாக்கோடு இணையும் இல்லை இணைந்து விட்டது.
ம். விட்டதுங்கிறது தான்.
துணை முதல்வர் பதவி அவங்களுக்கு கொடுக்குறோம். அது போக கொஞ்சம் அமைச்சர்ஸ் 3ஓ 5ஓ 7ஓ அப்படி கொடுக்கப்படும். சரியா? அது மாத்திரம் இல்லை, திருமாவளவன் அவர் வந்து நாடகம் ஆடிட்டு இருக்காரு.
ம். விசிகா.
உங்களுக்கு தெரியுதா தெரியலையா?
இல்ல, திருமாவளவன் வந்து ஸ்ட்ராங்காக தானே இருக்காரு கூட்டணியில்.
இல்ல, அவர் எப்படி பேசுறது தெரியல உங்களுக்கு.
அலைன்ஸில் இருந்து அவர் பெருசாக ஒன்றும்
திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தின்னு விஜய் சொன்னதை ரிப்பீட் பண்ணி ஒருத்தர் சொல்லுவாங்களா? ஒரு அபசகரமான காரியத்தை ஜெயிலுக்கு போயிட்டாங்கிறத ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு ஒரு செட்பேக் வந்துச்சு அப்படின்னு இன்டைரக்டா சொல்லுவாங்க.
இன்டெரக்டாக சொல்கிறது தான்.
ஆனா இவர் வந்து விஜய் சொன்னதை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்றாரு. அதை சமூக வலைத்தளத்தை வெட்டி வெட்டி போடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொன்னு வார்த்தை பாருங்க, அவர் எப்படி திமுகவுடைய அலையன்ஸ் விட்டு வெளியே வாராருங்கிறதுக்கு ஒரு அடையாளம். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே, இல்லை யானை மணி ஓசை வரும் முன்னே யானை வரும் பின்னே.
யார் ஒரு பின்னைங்கிற மாதிரி தான் திருமாவளவன் வந்து ஒரு இடத்துல வெளியில் போகிறக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காருங்கிறீங்க.
ஆமா, அது மாதிரி. ஆமா, இப்ப இது என்ன நடந்திருக்குன்னா, அவர் என்ன சொல்றாரு, திமுகவை யாரு திட்டினாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஏன்னா எங்க கட்சி அது.
ம். எங்கே சொல்லியிருக்காரு அப்படி திருமாவளவன்? எங்கேயுமே பேசலை.
நீங்க பாருங்க, உள்ளே பாருங்க.
திருமாவளவன் அப்படி பேசியிருக்காரா?
ஆமா, அவரை பற்றி எங்களுக்கு தீய சக்தி சொன்னாலும் எங்களுக்கு கவலையும் கிடையாது, அதுக்காக நாங்க சப்போர்ட்டுக்கும் வரமாட்டோம், சப்போர்ட்டுக்கும் வரமாட்டோங்கிறாரு.
ம். சப்போர்ட்டுக்கு வரமாட்டோங்கிறார் திருமாவளவன்.
அது அவங்க பாடு இவங்க பாடு, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நாங்க கூட்டணியில இருக்கோம் அவ்வளவுதான். அவங்க கட்சி யாராவது சத்தம் போட்டாங்கன்னா அதுக்கு நாங்க தடுக்கவோ அதுக்கு எதிர்வழியே கொடுக்க மாட்டோங்கிறாரு.
மீண்டும் திமுகவின் ஆட்சி தான் சொல்லியிருக்காரு திருமாவளவன்.
இதையும் சொல்லியிருக்காரு. இப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? அப்ப இதுல இருந்து அப்படி பிரிய ஆரம்பிச்சுன்னு அர்த்தம்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆதவ் அர்ஜுனா அவருக்கு மொத்தத்துல ரைட் ஹேண்டா இருந்தாரு, பினான்சியல் சப்போர்ட் எல்லாமே அவர் தான் ஆளினால இருந்தாரு.
முழுமையாக அவர் தான் இருந்தார், எல்லாமே இருந்தார். ம்.
அவரை விட்டு வெளியே வந்து ஒரு புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட விஜய் கட்சிக்குள்ள வரும்போது விட்டுருவாங்க.
ம். ம்.
திரும்ப இங்க ஒரு பதவி கொடுக்குறாங்க, வியூக வகுப்பாளர் என்ன கொடுக்குறாங்க அவரு தேர்தல், ஆமா அப்படின்னு சொல்லி தலைவர்னு போடுறாங்க பிரிவு.
தேர்தல் வியூ வகுப்பாளர் தான் அவர், தேர்தல் பிரிவோடு அவர் தான் வந்து கட்சியில் வந்து முக்கியமான பதவியில் இருக்கார்.
ஆமா ஆமா, இந்த பதவியை பெற்றுக்கொண்ட பிறகு இவர் எங்க போறாரு?
ம். ம்.
பழைய பாஸ்ட போறாரு. யாரு? திருமாவளவன்ட்ட போறாரு.
போகிறார்.
போயிட்டு ரெண்டு பேரும் கட்டி கட்டி பிடிக்க ஒரே சந்தோஷத்தை பரிமாறுறாங்க.
ம்.
நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் உங்க கூட என் கூட விசுவாசமா ஒருத்தர் இருந்துட்டு ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சு விட்டு போயிட்டு எனக்கு அங்க நல்ல பதவி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி உள்ள விட்டு பேசுவீங்களோ?
கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா யாரா இருந்தாலும் ஹியூமன் நேச்சர் நேசிக்க சொல்லாது. சரி போயிட்டு எனக்கு வராதுண்டா, நீ போ அங்கேயே இருந்துக்க அப்படின்னு.
ம்.
அப்ப இதுவே நீங்க அடையாளம் தான். நீ முன்னாடி போப்பா, நான் பின்னாடி வரேன் ஏன்னா இப்போ ஆட்சி முடிவு வரைக்கும் இழுத்துக்கிடுவோம். ஆட்சி முடிஞ்சு எல்லாம் தேர்தல் அறிவிப்பு வரவும் வந்துருவோம்.
கூட்டணியில் எங்கேயுமே விரிசல் இல்லையே. கூட்டணி திமுகவின் கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஏங்க இல்லை, நான் என்ன கேட்குறேங்க,
ஏதோ ஒரு சீட் பேரிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக இது போன்ற வார்த்தைகள் வெளியில் வரான்னு தானே பார்க்க முடியும்.
இல்லைங்க, இப்போ அங்கே அந்த கூட்டணியில யார் இருக்கா சொல்லுங்க?
திமுக கூட திமுக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, மதிமுக இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குது, இந்திய கம்யூனிஸ்ட் இருக்குது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது,
காங்கிரஸ் வந்துட்டுங்கல்ல. ஏங்க காங்கிரஸ் வந்து இந்த பாருங்க, அதான் அதெல்லாம் 0.5% 0.25% ஓட்டு தானே.
கொங்கு ஈஸ்வரனோட கொங்கு ஜனநாயக கட்சி இருக்குன்னு 7 கட்சி இருக்குது.
ஏங்க அதெல்லாம் பல்ஸ்லேயே கிடையாது, ஒரு கணக்குலேயே கிடையாது. ஒரு எல்லாமே 0.25% 0.5% ஓட்டு தான்.
விஜய் கிட்ட வருவாங்க வருவாங்கன்னு சொல்றாங்க, யார் வரப்போறா?
எல்லாம் வந்துருவாங்க. ஏங்க டைமிங் இருக்குல்ல.
இன்னும் ஒரு 2 மாசம் தானே ஃபாதர் இருக்கு. ஒரு 2-3 மாசத்துக்குள்ள எல்லாரும் வந்துருவாங்கன்னா எப்படி நடக்கும்?
இல்ல ஜனவரிக்கு அப்புறம் தானே பேசுறாங்க.
சாத்தியப்படும்? அது
கூட்டணியை பற்றி பேசுறதுக்கு ஜனவரிக்கு அப்புறம்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
அப்போ இந்த படம்லாம் முடிஞ்ச பிறகு தான் வரும். 9ஆம் தேதியா ரிலீஸு, அதுக்கு பிறகு வைப்பாங்க.
ஆமாம், படம் வந்து ஜனநாயகன் படத்தோட ரிலீஸுக்கு அப்புறம் தான் எல்லாமே நடக்கும்.
ஆமாம், பொங்கலுக்கும் இதுக்கு இடைக்குள்ள இருக்கும்னு அவர் செங்கோட்டையன் சொல்றாரு. எனக்கும் அந்த தகவலை தான். அதனால கூட்டணி குறித்து எப்படி டிடிவி ஓபிஎஸ் வந்துருவாங்க.
டிடிவியும் ஓபிஎஸும் கூட வரப்போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ம்
ஒருவேளை ஓபிஎஸ் மாத்திரம், ஓபிஎஸ் வந்து ஒரு சீட்டு கொடுத்து டிக்கெட் அடிச்சு பார்த்துருக்காங்க.
ம்
அதுல எல்லாரும் 90% வந்து தவெக கூடன்னு டிக்கெட் அடிச்சிருக்காங்க.
டிக்கெட் அடிச்சிருக்காங்க.
ஆனா ஓபிஎஸ் வந்து திமுகன்னு டிக்கெட் அடிச்ச மாதிரி காதுக்கு வருது. உண்மையா பொய்யா வதந்தியான்னு தெரியல.
பொய்யாங்கிறது தெரியல. ம்
பட் ஒருவேளை அவர் வந்து ஒரு சாஃப்ட் கார்னருங்கனால தனக்கு ஒரு துணை முதல்வர் கிடைக்கும்னு சொல்லி திமுக கிட்ட போனாலும் போகலாம்.
ம் போக வாய்ப்பு இருக்குது. ம்
ஏன்னா அவருக்கு வந்து கடைசி காலம் இது வந்து ஒரு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல இருந்துட்டு இறங்கணும்னு நினைப்பாரு.
ம்
அப்போ அவருக்கும் இவர் சொன்ன இடத்துல மாற மாட்டார். இதை செய்யாதீங்கன்னா செய்ய மாட்டார்.
செய்ய மாட்டார் அப்படிங்கிறதான்
அப்போ அவர் ஸ்டாலினுக்கும் ஒரு இவரை கையில வச்சுக்கலாம்னு நினைப்பார். அல்ல ஒருவேளை அப்படி போகலாம், இல்லை இந்த பக்கம் தான் வந்தாலும் வருவாங்க.
வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அப்புறம் வைத்தியலிங்கம் ஏற்கனவே இங்கே வராரு வரான்னு கசிவாயிட்டு இருந்துச்சு. அவர் நான் அப்படிலாம் சொல்லலைன்னாரு. இப்போ அப்படி சொன்னார்.
ஓப்பனாகவே பேசுகிறார் ஸ்டேஜில் அவர்.
பட் இப்போ ஒரு ஸ்ட்ராங்காக ஒன்று போட்டுக்கார்ல, தற்கூரி எடப்பாடி ரொம்ப கடினமான வார்த்தையை உபயோகப்படுத்திட்டார்.
ம் ம்
அவர் இருக்க வரைக்கும் நாங்கள் அந்த கூட்டணியில் போக மாட்டோன்ட்டார். அப்போ எப்படியும் அவரும் இங்கே தான் வருவார்.
எங்கள் தாவாக்கே தான் வருவாருங்கிறீங்க.
ஆமாம், வேற சோர்ஸ் இல்லைங்க. திமுகக்கு எல்லாரும் போக மாட்டாங்க. எதிரி கட்சி, எதிர்கட்சி கிடையாது. எதிரி கட்சி கூட போய் லேசில் ஜாயின் பண்ண முடியாது.
முடியாதுங்கிறீங்க.
ஆமாம், அப்போ இவர் மனோஜ் பாண்டியன் போயிட்டாரு, எப்படி போட்டாரோ அது தெரியல.
மனோஜ் பாண்டியன் போயிட்டார், அன்வர் ராஜா போயிருக்காரு, நிறைய பேர் போயிருக்காங்க, மைத்ரேயன் போயிட்டாரு, மருது அழகுராஜ் போயிருக்காரு, நிறைய பேர் போயிருக்காங்க.
அன்வர் ராஜா போயிட்டாரு. ஆமாம் ஆமாம், அதான் அதான். அதனால இவர் ஓபிஎஸ் போவாருங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறி. போனாலும் போகலாம்.
கேள்விக்குறியாக தான் இருக்கு. போகலாங்கிறதான்,
ஆனால் டிடிவி போக மாட்டார், போக வாய்ப்பு இல்லை.
போக மாட்டார், அதில் உறுதியாக இருக்கார்.